யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் வடக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் சீஸ் பாசல் ஆல் ஜிஜ்வில் நகரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா நவரத்னம் அவர்கள் 19/6/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், பரமேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், பிரசிந்தா பிரிஜந்த் ஆகியோரது அன்பு தந்தையும், டேனியல் அவர்களின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற ராஜரத்னம், செல்வரத்னம், அரியரத்னம், புஷ்பராணி, ஜெயராணி ஆகியோரது அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.